Hello everyone, this is Sri Kumaran Textile, Salem Ilampillai. நீங்கள் டிஸ்பிளேல வியூ பண்ணிகிட்டு இருக்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு குபேரா பட்டு சாரி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கில் உங்களுக்கு வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ், கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. அண்டு செட் சாரீஸும் ஈச் அண்ட் எவ்ரி கலர்ஸில் பார்த்தீங்கன்னா hundred pieces ready stock available இருக்குங்க. இது வந்து நம்ம எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங்க்கு நம்ம கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஹோல்சேல் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். இதில் நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட பல்க் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கும் நம்ம பெஸ்ட்டு டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அண்டு ஃப்ரீ ஷிப்பிங்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அண்டு பல்லாக்கு டிசைன், ஃப்ளவர் டிசைன் அதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ம- வந்து முந்தி வந்து கிராண்டாக இருக்கும். அண்டு ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு பார்க்கவே ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனாக இருக்குங்க. வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே பாருங்கள், காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் பல்க் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு best discount plus ship free shipping available இருக்குங்க. காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்ரீகுமரன் டெக்ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.